Hi friends, Anamika food corner. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாஸ்மதி ரைஸில் வந்துட்டு kalan biryani எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய சின்ன பெரிய வெங்காயத்தை வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து biryani பவுடர், மிளகாய்த்தூள் ஒரு பாக்கெட், மிளகாய்த்தூள் ஒரு பாக்கெட் போட்டுறக்கூடாது, மிளகாய்த்தூள், நெய் பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் ஒன்று, தயிர் ஒரு பாக்கெட், அவ்வளோ தயிரும் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் தான் தயிர் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு காளானை வந்து நான் நல்லா கழுவி ரெண்டு ரெண்டாக கீறி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியை வந்து தனியாக, பூண்டு தனியாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து புதினா கொத்தமல்லியை வந்து நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். லெமன் ஒரு அரை லெமன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. பாஸ்மதி ரைஸை வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நனைய எடுத்து நனைச்சி எடுத்து நனைய வச்சுருக்கேன். அடுத்து ஒரு குக்கர் எடுத்து ஒரு மூணு கரண்டி எண்ணெய், ஒரு நாலு கரண்டி கூட ஊற்றிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். ஜீரகம், பெருஞ்சீரகம் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி நம்மளோட விருப்பம் தான். biryani இலை எல்லாமே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு பொன்னிறம் வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கீங்களா, அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். ஏன்னா வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடும், பொன் நல்லா பொன்னிறம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா ஒரு கிண்டி நல்லா கிண்டி விட்டு தக்காளி வேகிற அளவுக்கு தக்காளி போடும்போதே நம்ம இஞ்சி பூண்டையும் போட்டுட்டோம்னா நம்ம குக்கரில் வந்து ஒட்டாது இல்லைங்களா. அதனால் இஞ்சி பூண்டு போட்டுட்டு இந்த கொத்தமல்லி புதினா அலசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு, ஏன்னா தக்காளியோடய வெந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே போட்டால் அதை வந்து குக்கரில் ஒட்டிக்கிட்டுறதுனால நான் வந்து எப்பவுமே தக்காளி போடும்போது தான் நான் போடுவேன். தக்காளி போட்டுட்டு அந்த கொத்தமல்லி புதினாவெல்லாம் நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் கொஞ்சம் வேணால் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி வந்து இதில் வந்து காளான் நான் போட்டிருக்கணும். நான் காளான் போட மறந்துட்டேன், நான் அவசரப்பட்டு தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஒன்றரை டம்ளர் ஊற்றினா, ஏன்னா அரிசி களைஞ்ச தண்ணியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதனால வந்துட்டு நம்ம ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நான் காளானை போட்டுடுறேன். நான் காளானை வந்து தனியாக பேலர்லையாவது வதக்கி போட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். ஒரு வா வாணலி வச்சு ஒரு பேனில் வச்சு நல்லா வதக்கியிருக்கணும் எண்ணெய் ஊற்றி. நான் தப்பு பண்ணதுனால நான் வந்து இப்போ போடுறேன். நான் இதுவும் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் டே ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். ஆனால் இப்படி செஞ்சதை விட நம்ம தனியாக வதக்கி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிடும். இது மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பாஸ்மதி ரைஸ் நனைய வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாஸ்மதி ரைஸை வந்து ஒன் ஒரு டம்ளர் நான் பாஸ்மதி ரைஸ் நனைய வச்சுருந்தேன். அதை போட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நான் வந்து ஒரு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவேன். நம்ம எப்போ நார்மலாக ஒரு ஒரு டம்ளருக்கு நம்ம உப்பு எவ்வளோ போடுமோ அந்த அளவுக்கு போட்டு நான் biryani மசாலா வந்து நம்ம தேவைக்கேற்ப, நம்ம விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், விருப்பம்லாம் போட தேவையில்லை, நம்மளோட விருப்பம் தான். ஒரு ஸ்பூன் biryani போட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். மிளகாய் கூட நம்மளோட விருப்பம் தான், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பாக்கெட் ரெண்டு சாரி ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கணும். ஒரு லெமன் புளிப்பு சுவை இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் வரும் சாப்பாடெல்லாம். நெய் பாக்கெட்டு வந்து ஒரு பாக்கெட் நான் சேர்த்துருக்கேன், ரெண்டு பாக்கெட் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ரெண்டு பாக்கெட் கூட சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்கிறவங்களுக்கு எத்தனை பாக்கெட் வேணாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு பாக்கெட் போதும், ஒரு ஸ்பூன் வரும் அதில், அவ்வளோதான். இது நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு குக்கர் எடுத்து குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சுட்டு விசில் வந்து நம்ம எப்பவும் சாப்பாட்டுக்கு நார்மலாக வைக்கிற மாதிரி இந்த தயிர் தக்காளி சாப்பாடெலாம் வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு மூணு விசில் வச்சதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், காளானா நல்லா வெந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, அதான் வீடியோவாக போட்டுடலாமேன்னு சொல்லி வீடியோவாக போட்டேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காளானை மட்டும் தக்காளியோடய சேர்த்து வதக்கியிருக்கணும், அதை மட்டும் தான் தப்பு பண்ணிட்டேன். மற்றபடி செம்மையாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் வெங்காயம், உருளைக்கிழங்கு மசாலா கூட வச்சு சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.